அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம பாஸ்தா செய்ய போகிறோம். அதுக்கு தண்ணி வந்து நான் வச்சுருக்கிறேன். நல்லா சூடு வருது பாருங்கள். 2 கப்பு மெஷின் கப்பில் 2 கப்பில் உள்ள பாஸ்தா நான் போடுறேன். தேவையான உப்பு போட்டலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்குவோம். அப்போ தான் குழையாமல் நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமையும் இருக்கும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறக்கூடாது. சும்மா கொதி வந்து 2-3 வாட்டி கொஞ்சம் போதும். வடிகட்டி வச்சுக்கிட்டுருவோம். இப்போ இன்னொரு பவுலில் ஆயில் ஊற்றிருக்கேன். தேவையான ஆயில் ஊற்றிக்குவோம். சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம், அது போட்டிருக்கிறேன். கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும் ஆனியனு. கேப்சிகம் இருக்குது பாருங்கள், அது கொஞ்சமாக வச்சுருக்கேன், அது போட்டிருக்கேன். அப்புறம் ஃப்ரெஷ்ஷான பட்டாணி, பச்சை பட்டாணி இருக்குது, அது போட்டிருக்கேன். கேரட் பாதி கேரட் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். பட்டாணி சீசனாக இருக்குங்க, அதனால் ஃப்ரெஷ்ஷான பட்டாணி கிடைக்கிது. அது வாங்கி இந்த மாதிரி இதுக்கெல்லாம் போட்டுக்கலாம். அரை மேசக்கரண்டி வந்து நான் வந்து இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகுத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு இதுக்கு தேவையான கொஞ்சமாக போட்டுக்குவோம். ஏற்கனவே நம்ம மக்ரோனியில் வேக வச்சுருக்கோம் உப்பு போட்டு. தக்காளி சாஸ் கொஞ்சம் ஊற்றுறேன். முட்டை ஒன்றும் உடச்சி ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்குவோம் முட்டையை. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
ரெடி பண்ணி வச்சுருக்கேன் மெக்ரோனி அதில் போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடணும். பாருங்கள், ஒன்று ஒன்றும் ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து வேக வச்சு வச்சுக்கணும் மெக்ரோனியை. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். பட்டாணிலாம் போட்டு கேரட்லாம் போட்டோம்னா இன்னும் கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ சீஸ் இருக்குது, ஸ்லைஸ் சீஸ் இருக்குது, அதை போடுறேன். இந்த சீஸ் இல்லைன்னாலும் பரவாயில்ல, சும்மா செய்யலாம். என்கிட்ட இருக்குது, அதனால் போடுறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் அது போட்டாக்க. மெல்ட் ஆகிற வரைக்கும் நம்ம மூடி வைப்போம். ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை போட்டிருக்கேன். 2 நிமிஷம் மூடி வச்சு வேக வைப்போம். 2 நிமிஷத்துக்கு பிறகு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி மெல்ட் ஆகிடுச்சு பாருங்கள். சீஸ்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சீஸ்லாம் மெல்ட் ஆகிறதுக்குள்ள அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. கிருமியாகவும் இருக்கும், நல்லா காரமாகவும் இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you for வாட்சிங்.